SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து ஒரு அருமையான பெருங்கூட்டான HF கெடேரி பார்க்க போகிறோமுங்க. இந்த கெடேரி வந்து ஈன்றக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா ஒரு ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. இன்னும் ஒரு ஒரு வாரம் பிடிக்கும். இன்னும் மடிச்சட்டில் ஈத்து மாடாட்டு ஃபுல்லாக வரும். நல்லா முன்ன முன்ன அருமையாக வருங்க. நல்லா மடிக்காமல் ஒரு சுள்ள கெடேரி. கெடேரி பல்லுன்னு பார்த்துக்கிட்டா வந்து பல் வந்து முளைப்பல்லுங்க. தலைச்சங்கெடேரி. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான HF கெடேரிங்க. இது அருமையான கெடேரி. நீங்களே பாருங்கள். இன்னும் மடிச்சட்டில் ஃபுல்லாக வருங்க. தண்ணி உள்ள அருமையாக குடிச்சுக்கும். புத்தி குணம் அருமையாக இருக்குதுங்க கெடேரி. நல்லா ஜாதி கெடேரிங்க பாருங்கள். சுழி சுத்தமெல்லாம் நல்லா பெருங்கூட்டான கெடேரிங்க இது. கெடேரி கறவையெல்லாம் ஒரு 8 7 5 லிட்டர் தப்பு இல்லாமல் கறக்கமுங்க. மேலே தான் கறக்க இருந்தாலும் 8 7 5 லிட்டர் கம்மியாக சொல்கிறேங்க. 8 7 5 லிட்டர் கம்மி இல்லை தப்பு இல்லாமல் கறக்கமுங்க. நல்லா பெருங்கூட்டான கெடேரி. இந்த கெடேரி உடிச்சுதான் நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம நம்பர் கீழே கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுனா வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மேலும் வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.